அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 14/10/2025 ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான 489 ட்ராவுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பொறுமையாக நான் விஷயங்களை சொல்ல போகிறேன். ரொம்ப தகவல்கள் ரொம்ப சின்னது, பட் இதை சரியான முறையில் நீங்கள் புரிஞ்சு கொள்கிற விதத்தில் வந்து நல்ல ஒரு 4Dயை பயன்படுத்தி ஒரு வின்னிங் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து என்னுடைய கணிப்பு தான். இந்த மாதிரி தான் கேரளா லாட்ரியில் ஒரு கணிப்புகள் ரிசல்ட்டுகளாக வருது அப்படிங்கிற விஷயத்துங்களை நான் சொல்கிறேன். நான் எடுக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் உங்களுக்கு சரியானதாக இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய மெத்தடில் தான் வருது பிரதர், பட் வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி தான் ரிசல்ட்டுகள் நீங்கள் கொடுக்குற மாதிரி பேட்டர்னில் தான் இருக்கலாம், வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்ம ரிசல்ட்டை உங்களுக்கான தகவல்களை என்ன மனசில் நினைக்கிறீங்க, இந்த ரிசல்ட்டு இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோவை எந்த அளவுக்கு உங்களுக்கு அது சரியான விதத்தில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சிட்டிங்கன்னா அவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு உண்டான பதில்களை நான் கண்டிப்பாக தருவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கான வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக ஒரு பேட்டர்ன் தான். ஆல்ரெடி போன வாரங்களில் நம்ம பதிவிட்ட வீடியோவில் இருந்த அதே பேட்டர்ன் தான், சரிங்களா? இதில் என்ன பேட்டர்னில் மிஸ் ஆகிடுச்சு, நம்ம போன வாரங்கள் கொடுத்த ரிசல்ட்டில் ஒரு வீடியோவில் வந்து கொடுத்த ரிசல்ட்டை வந்து என்ன பேட்டர்னில் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3693 இந்த 7ஆம் தேதி அக்டோபரில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த 7ஆம் தேதி அக்டோபரில் நம்ம கொடுக்கும் பொழுது 6 8 9 0 அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்திருந்தோம். அதில் 680 அப்படிங்கிற நம்பரை வந்து காமனாக எடுத்திருந்தோம், சரிங்களா? 680ங்கிறது D board, A board, C போர்டுங்கிற மாதிரி எடுத்தோம். பட் 9ங்கிறது தான் பி போர்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். பட் அன்றைக்கி 9 தான் பி போர்டாக வந்தது ரிசல்ட்டில். சரியாக போர்டு கணிப்புகள் பயன்படுத்தியவங்க நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கலாம். பட் அன்னைக்கான ரிசல்ட் வந்து சூப்பரான ஒரு மேட்சிங்கான ஒரு க்ளூ தான், சரிங்களா? அந்த க்ளூவை வச்சு தான் இன்றைக்கான ரிசல்ட்டுகளை நம்ம தேட போகிறோம். இந்த பேட்டர்னை ரொம்ப சூப்பராக உங்களுக்கு புரியும்படி வந்து நான் விஷயத்தை எடுக்கிறேன். கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும். அதையும் என்னுடைய விஷயங்களில் இருக்கக்கூடிய கணிப்புகளுக்கான விஷயங்களையும் ஒரு சேர பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு கணிப்புகள் எடுக்க ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? போன மாதம் செப்டம்பர் 1 பாக்யதாரா கம்பெனி நடந்தது, சரிங்களா? பாக்யதாரா கம்பெனி நடந்தது. அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சம்ருத்தி அப்படிங்கிறது 31ஆம் தேதியாக இருந்துச்சு, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன் பாருங்கள். 2ஆம் தேதி ஸ்ரீசக்தி நடந்தது. போன மாதம் 2ஆம் தேதி ஸ்ரீசக்தியில் இந்த டி போர்டு எடுக்கிறேன். இந்த டி போர்டு அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறேன். அடுத்த வாரங்களில் வரக்கூடிய ஸ்ரீசக்தியில் இந்த இடத்துல ஏ போர்டில் வந்து 7, அடுத்து வந்து அதே BT 20 அப்படிங்கிற க்ளூ. ஓகேங்களா? பாக்யதரால. ஓகேங்களா? பாக்யதரால ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கணிப்புகள் சரியான ஒரு பேட்டர்னாக இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ 27 87 அப்படிங்கிற ஒரு நம்பர் இந்த மாதிரி 87 27 அப்படின்னு ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கலாம் ஒரு கணிப்பு. சரிங்களா? அடுத்தது இந்த இடத்துல பாருங்கள், 2 இந்த 484 ஸ்ரீசக்தி. ஓகேங்களா? 484 ஸ்ரீசக்தி ட்ரால எக்ஸ்போர்டு எடுக்கிறேன். அந்த எக்ஸ்போர்டு அடுத்து வரக்கூடிய வாரங்களில் இருக்கக்கூடிய ஸ்ரீசக்தியில் ஒய் போர்டு, அடுத்து வரக்கூடிய ஸ்ரீசக்தியில் வரக்கூடியது டி போர்டு, அதுக்கடுத்து டி போர்டாக சாரி ஏ போர்டுன்னு கன்சிடர் பண்ணும்போது சரியாக அந்த ஸ்ரீசக்தி 30ஆம் தேதி ஸ்ரீசக்தியில் ஒரு பேட்டர்ன் வந்திருக்கும். அந்த மேலே நம்ம எடுத்த நம்பர் ரெட் கலரில் பாருங்கள், 22 0 6. அப்போ இந்த இடத்துல 6 வைக்கிறதுக்காக இந்த மேலே 220 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்கும். அப்போ இந்த ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறேன், விஷயத்தை கவனிங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல அதே ஸ்ரீசக்தி 16ஆம் தேதி ரிசல்ட்டில் எக்ஸ் போர்டு எடுக்கிறேன், அதுக்கப்புறம் ஒய் போர்டு எடுக்கிறேன் 4, அதுக்கப்புறம் டி போர்டு எடுக்கிறேன் 0, அதுக்கப்புறம் 4. சரிங்களா? அப்போ ரெட் கலரில் ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தா 1404. ஓகேங்களா? 1404. அந்த ரிசல்ட்டில் இந்த இடைப்பட்ட 87 27க்கும் 06 22 அப்படிங்கிற நம்பருக்கும் இடைப்பட்ட ரிசல்ட்டாக வந்து 01 44 இருந்திருக்கும். சரிங்களா? இடைப்பட்ட ரிசல்ட் வந்து 01 44. அப்போ இந்த பேட்டர்ன் கிராஸ் பேட்டர்னில் சரியாக நம்பர் வருது. அப்போ போன வாரங்களுக்கு நம்ம எடுத்த கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 3693 அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? 3693 அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. இப்போ இதே ரிசல்ட்டு என்ன கணிப்புகளில் நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ நம்ம கணக்கு வைக்கும்போது இந்த இடத்துல 8, இந்த இடத்துல 0, இந்த இடத்துல வந்து 3. சரிங்களா? 3, இந்த இடத்துல 9. அப்போ நமக்கு 8039 அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது. இந்த 8039 அப்படிங்கிற நம்பருக்கு சரியான ஒரு கணக்கு பார்த்தோன்னா 36 93 மேட்சிங் ஓரளவுக்கு இருக்கலாம், பட்டு அந்த அளவுக்கு மேட்சிங் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ அது 80 39ங்கிறது என்ன மாதிரி பேட்டர்னில் வரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை நான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக பார்க்கலாம் இந்த விஷயங்களை. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் இந்த 01 44ங்கிறது சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் அப்படிங்கிற ஒரு கணக்கில் எழுதுகிறேன். 01 44. ஓகேங்களா? அடுத்து 0 06 22 வந்துச்சு. சரிங்களா? அப்போ 06 22. அப்போ முதல்ல வந்து டி போர்டு 0 வச்சு வந்தவன் ரெண்டு நம்பர் எழுதுகிறேன். 01 44, 06 22. அடுத்து 2 வச்ச டி போர்டை எழுதுகிறேன். 2778. அந்த 8727 அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல 2778னு எழுதியிருக்கேன். சரிங்களா? அடுத்து 3369. ஓகேங்களா? இந்த இடைப்பட்ட ரிசல்ட்டு 36 93ங்கிற நம்பரை நான் 3369 எழுதியிருக்கேன். அதாவது ஏறு வரிசையில் நம்பருங்களை எழுதியிருக்கேன். அந்த மாதிரி ரிசல்ட்டுகளை நான் வந்து டி போர்டை செட் பண்ணி எழுதியிருக்கேன். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த 00 வந்துச்சு இல்லைங்களா? 2 00 அப்படிங்கிற டி போர்டு வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல 1க்கு 6, 44க்கு ஒரு 22.
0க்கு 0, 1 பவர் நம்பர் 6, 44க்கு 22 அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது. இந்த ரிசல்ட்டை பாருங்கள். 0 1 44ன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். 0 6 22ன்னு ரிசல்ட் வந்திருக்கும். இந்த ரிசல்ட்டில் 0க்கு 0, 1க்கு பவர் 6, 44க்கு ஒரு 22 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வருது. இந்த கணிப்பு தான் இது. இதை கொஞ்சம் கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன், பொறுமையாக பார்க்கலாம். அடுத்து இந்த 0க்கு 0 வந்த மாதிரி இந்த இடத்துல இந்த 2க்கு ஒரு 2 வரணும் இல்லையா? இந்த 2க்கு ஒரு 2 வரணும். அதே போல் இந்த இடத்துல 144ன்னு இருக்கும், இந்த 1 இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த இடத்துல 1 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அந்த 1க்கு பவர் நம்பர் 6ன்னு வந்துச்சு. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் மாறுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 44 பிசி நம்பராக இருக்குது, 44க்கு 22 அப்படிங்கிற நம்பராக இருக்குது. அது வந்து பிசியில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த பேட்டர்னில் இங்கே 77ங்கிறது ஏபியில் டபுள்ஸ் வருது அப்படின்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? ஏபியில் டபுள்ஸ் வருதுன்னு வச்சுக்குவோம். அப்போ ஏபியில் டபுள்ஸ் வந்தால் திரும்ப ஏபியில் தான் டபுள்ஸ் வரணும், கரெக்டுங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 9 99 அப்படிங்கிற நம்பர் நான் எடுக்கிறேன். இந்த 99ங்கிறது ஏன் எடுக்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல 3 அப்படின்னு கணக்கு வைக்கிறேன். என்ன அந்த 3 அப்படிங்கிறதையும் கேட்குறீங்க, அதையும் நான் விளக்கம் சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு 0க்கு 0 வந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு 2க்கு 2 ஒரு நம்பர் வந்துருச்சுங்களா? 2ங்கிறது 2 வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல ஒரு 22 நல்லா பாருங்கள். இந்த நம்பரில் 0 6 22ல் ஒரு 22க்கு ஒரு 77, பிசியில் வந்த 22க்கு ஒரு ஏபியில் 77. ஓகேங்களா? பிசியில் வந்து 22க்கு ஒரு ஏபியில் 77ங்கும் போது அப்போ இந்த இடத்துல வர பிசியில் வர 44க்கு ஒரு ஏபியில் ஒரு 99ங்கிறது தான் இந்த பேட்டர்ன். நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலே ரெண்டு நம்பரும் 0144உம் 0622உம் பிசியில் டபுள்ஸ் வச்சாங்க. இந்த 2778ங்க நம்பரை நம்ம பிரித்து எழுதும்போது 77ங்கிறது ஏபியில் டபுள்ஸ் வருது. அப்போ இந்த இடத்துல ஒரு 99 அப்படிங்கிற நம்பர் வருது. அதாவது 22க்கு ஒரு 77ன்னு வச்சாங்க. அப்போ 44க்கு ஒரு 99ங்கிற ஒரு நம்பர் வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு எடுக்கிறோம். சரிங்களா? இந்த விஷயத்தை இன்னும் கிளியராக சொல்கிறேன், அதை பார்க்கலாம். அதே ரிசல்ட்டே திரும்ப நான் எழுதுறேன், 0622 அப்படின்னு எழுதுறேன். இப்போ இந்த 3369 நம்பரை நடுவில் விட்டுட்டோம். சரிங்களா? இப்போ 0க்கு 0, 2க்கு 2ன்னு எழுதிட்டோம். ஓகேங்களா? அப்போ 1க்கு இந்த இடத்துல ஒரு 9 99, இந்த இடத்துல ஒரு 3ன்னு எழுதியிருக்கோம். இந்த பேட்டர்னை இப்படி பார்க்கலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்த பாருங்கள், 0க்கு 0 வந்தது, 2க்கு 2 வரும்னு எடுத்துட்டோம். அப்போ இந்த இடத்துல 1க்கு ஒரு 6 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய 8க்கு ஒரு 3 வரணும் இல்லையா? அந்த 8க்கு 3 தான் இந்த நம்பராக வருது. ஓகேங்களா? 8க்கு ஒரு 3. அப்போ இந்த 22ங்கிற நம்பருக்கு ஒரு 77ங்க நம்பர் இங்கே வச்சுருந்தா, பிசி நம்பர் 22க்கு ஏபி நம்பர் 77ன்னு வச்சுருந்தா, அப்போ பிசி நம்பர் 44க்கு ஒரு ஏபி நம்பர் 99ங்கிற பேட்டர்ன் எடுத்தால் நமக்கு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2993 அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறோம். சரிங்களா? இப்போ ரொம்ப சிம்பிளாக இந்த நம்பரை கணக்கு வைக்கிறேன். இந்த 2993ங்கிறத நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2399 அப்படின்னு எழுதலாம். 2399 எழுதலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 0க்கு ஒரு 0 டி போர்டு, அடுத்து இங்கே ஒரு 3ங்கிற டி போர்டு இருக்குது. அப்போ இங்கே ஒரு 3ங்கிற டி போர்டு வரணும்ல, 3க்கு 3 அப்படிங்கிற டி போர்டு வரும்போது நம்ம என்ன கன்சிடர் பண்ணுறோம்னா இந்த இடத்துல 23 99ங்கிற நம்பரை டி போர்டில் 3ன்னு எழுதிடும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 2க்கு 2க்கு 2, 99க்கு 99ன்னு எழுதுறேன். சரிங்களா? 32 99ன்னு எழுதுறேன். அப்போ இந்த பேட்டர்ன் இங்கே எழுதிட்டேன். அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், இதில் ஒரு நம்பர் மாத்திரம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன நம்பர் தான். நம்ம ஒரு பேட்டர்ன் சொல்லி கொடுத்துருக்கோம். ஒரு 4D எடுக்கும் பொழுது இந்த மாதிரியும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு இருக்கோம். இதில் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்தா 3 2 2 3, அடுத்து வந்து 4. ஓகேங்களா? 3 2, அடுத்த நம்பர் 1. அப்போ 99 காமனாக வரும்போது 99 காமனாக எழுதுகிறோம். அப்போ இந்த 3 4Dயை ஒரு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து எழுதுவோம். சரிங்களா? இந்த 23 99, 32 99, 41 99ங்கிற இந்த நம்பரை ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த நம்பரை ஒரு செட்டு ட்ரை பண்ணுவோம். அடுத்து இன்னொரு பேட்டர்ன் நான் சொல்கிறேன். அந்த பேட்டர்ன் என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8039 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. 8039 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. அந்த 8039 அப்படிங்கிற நம்பரை இந்த பேட்டர்ன், சரிங்களா, இந்த கிராஸ் பண்ணியிருக்கேன். இந்த பேட்டர்னை பாருங்கள், 8039 அப்படிங்கிற நம்பர் வருது. இதுதானே ஒரு 4Dயாக வைக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம அந்த மாதிரி தானே எடுத்துருக்குறோம். அப்போ அந்த நம்பரை இந்த இடத்துல எழுதுகிறோம். அந்த நம்பரை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே 00 அப்படிங்கிற நம்பர் டி போர்டு 0க்கு 0 டி போர்டாக வருது. அப்போ இந்த இடத்துல ஒரு 3க்கு 3 டி போர்டாக செட் பண்ணோம். நம்ம ஒரு 3 நம்பர் எழுதணும். இந்த நம்பர் எழுதணும். 3க்கு 3ங்கிற டி போர்டு செட் பண்ணால் 32 99ங்கிற நம்பர் எழுதணும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு 8, ஒருவேளை இந்த 8ங்கிற நம்பர் இங்கே இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த 8க்கு இருக்கிற டி போர்டு இன்றைக்கி 8க்கு வருமா, 8க்கு 8 வருமா அப்படிங்கிற கணிப்பை பார்ப்போம். அந்த கணிப்புகள் இந்த 80 39ங்கிற நம்பரோட மேட்ச் பண்ண போகிறோம். அப்போ இங்கே 8ங்கிறது டி போர்டாக கன்சிடர் பண்ணுறோம். நல்லா பார்த்துங்க, 8க்கு இந்த 8 அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறத பார்க்குறேன். சரிங்களா? இந்த நம்பர் வருமானு பார்க்குறேன். அப்போ 8க்கு 8 டி போர்டாக இந்த இடத்துல கன்சிடர் பண்ணுறேன். அப்போ நமக்கு என்ன ஆப்ஷன்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த கீழே வருவோம். 0 39 பேலன்ஸ் இருக்குது. இந்த 0 3 இந்த 9 பேலன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த 0 3 9 டி போர்டு 8ன்னு கன்சிடர் பண்ணும் பொழுது இந்த 0 3 9ங்கிறது 309 வரலாம். அந்த 309ங்கிறது இந்த டி போர்டு 8ன்னு கன்சிடர் பண்ணால் அப்போ 309ங்கிறது பாக்ஸ் வச்சா ஏபிசியில் வரணும். ஓகேங்களா? 309ங்கிறது பாக்ஸ் வச்சா ஏபிசியில் வரணும். ஆல் போர்டில் வந்தால் என்ன நம்பராக வரலான்னா 39 93 30 03 09 90 அப்படிங்கிற நம்பர் வந்து 3 டிஜிட்டில் அல்லது டபுள் டிஜிட்டில் அந்த நம்பருங்கள் வரலாம். டி போர்டில் 8 வந்தால். ஓகேங்களா? இந்த 309ங்கிறது ஏபிபிசிஏசியாக வரும் பொழுது. ஓகேங்களா? அப்போ இந்த 309ங்க நம்பரை பாக்ஸ் போட்டோன்னா நமக்கு வந்து 8 டி போர்டு 309 பாக்ஸ் போட்டோன்னா ஒரு 6 நம்பர். ஓகேங்களா? 309ங்கிற நம்பர் பாக்ஸ் போட்டுட்டு அந்த 6 நம்பருக்கும் டி போர்டு நம்பர் 8 அப்படின்னு கன்சிடர் பண்ணுவோம். டி போர்டு நம்பர் 8 அப்படின்னு கன்சிடர் பண்ணும் பொழுது நமக்கு 8309 அப்படிங்கிற ரிசல்ட் வருது. இந்த 8ங்கிறது டி போர்டை கன்சிடர் பண்ணி 309 மட்டும் பாக்ஸ் போடுங்க. ஓகேங்களா? அப்போ நான் இன்னைக்கு கொடுத்த பேட்டர்னில் இந்த 2399, இந்த 309 3 டிஜிட்டில் பாக்ஸு, 8ங்கிறது டி போர்டு. அப்போ இதில் ஒரு 6 நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 3 நம்பர் இருக்குது. சரிங்களா? கீழே ஒரு நம்பர் இருக்குது, அதே சேம் நம்பர் தான். அந்த நம்பர் முடிஞ்சால் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? மொத்தம் ஒரு சரியாக மேலே இருக்க பேட்டர்னில் வந்து ஒரு 6 நம்பர், கீழே இருக்கிற பேட்டர்னில் வந்து ஒரு 4 நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர் எந்த அளவுக்கு உங்களால் பயன்படுத்த முடியுதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி இந்த மாதிரி கிராஸ் பேட்டர்னில் தான் ரிசல்ட்டுகள் வந்திருக்கு. அந்த கிராஸ் பேட்டர்னை மேட்ச் பண்ணி தான் இந்த ரிசல்ட்டுகளை நானும் கொடுத்துருக்கேன், இந்த பேட்டர்னை கொடுத்துருக்கேன். இது ஒரு கணிப்புகள் தான். சரிங்களா? அதனால் இது போல் ரிசல்ட்டுகள் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கலாம். ஏன்னா போன வாரங்களில் இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 8727 ஒரு பேட்டர்ன் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு தான் அடுத்து 0622ன்னு இந்த கிராஸ் வந்துச்சு. இந்த ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் தான் இந்த ப்ளூ கலரில் கூடிய 0144 வந்துச்சு. அதனால் இந்த 3693ங்கிறத கேப் விட்டு அடுத்து இந்த நம்பர்கள் வரலாம். அல்லது 3693ங்கிறது 3 டிஜிட்டாக கூட திரும்பவும் உள்ளே வரலாம். 3693 4Dயாக கூட கன்சிடர் பண்ணி 3 டிஏ போர்டாகவும் 693 பாக்ஸாகவும் திரும்பவும் ரிப்பீட்டேஷனில் ரிசல்ட்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த 3693 அப்படிங்கிற நம்பர் வந்து ஆல்ரெடி இந்த இடத்துல 693ன்னு ஒரு ரிசல்ட்டாக வந்திருக்கும், 6935. ஓகேங்களா? அடுத்தடுத்த நாட்களில் சேம் ரிசல்ட் அடிக்கும் பொழுது கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பட் கன்ஃபியூஷன் ஆகாமல் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். எல்லாருக்கும் இந்த பேட்டர்ன் எந்த அளவுக்கு சரியான முறையில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நேற்று வந்த ரிசல்ட்டுக்கும் இன்றைக்கி வந்து வரப்போகிற ரிசல்ட்டுக்கும் என்ன ஒரு கணிப்புகள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல்ரெடி ஏ போர்டில் 3 பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? பிசியில் நம்மளோட ஃபாலோஅப்பு 99 இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஒரு பேட்டர்ன் சரியான முறையில் வருமா அப்படிங்கிற நல்ல கணிப்பு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் யோசிக்கிற ஒரு விஷயங்களையும் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். இப்போ ஹோம் இருக்கும், வீடியோன்னு இருக்கும், அடுத்து கம்யூனிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கம்யூனிட்டியில் போனீங்கன்னா நம்ம புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய டெலகிராம் குரூப்பு, சரிங்களா? அது வந்து இலவசமான ஒரு குரூப்பு தான். அந்த குரூப்போட லிங்க் வந்து நான் டெலகிராமோட லிங்க் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது குரோமுக்கு போயிட்டு தான் பிறகு வந்து டெலகிராமுக்கு வர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். 2 செகண்ட், ஒரு 3 செகண்ட், ஒரு 5 செகண்ட் கூட ஆகும். நார்மல் 3G phone அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடியவங்க, 4G வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு 10 15 நிமிஷம் 20 நிமிஷம் கூட, சாரி 10 5 10 செகண்ட் 20 செகண்ட் ஒரு 30 செகண்ட் கூட ஆகும். கொஞ்சம் குரோம்லேருந்து தான் டெலகிராமுக்கு அது கன்வெர்ட் ஆகும். அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணதும் அடுத்து டெலகிராமுக்கு ஓப்பன் ஆகும். டெலகிராம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாதவங்க நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டெலகிராம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த லிங்க்கை டச் பண்ணும் பொழுது நமக்கு வந்து ஓடிபி வெரிஃபிகேஷனை வந்து அந்த இது வாட்ஸ்அப் மாதிரி ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து தினசரி கணிப்புகளும் நிறைய வந்து புதிய புதிய கணிப்புகளுமே அந்த குரூப்பில் கொடுத்துட்ருக்கேன். நிறைய நண்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. அதில் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அதில் நிறைய பேர்த்துக்கு பிரயோஜனமாக இருக்குது. அதில் வந்து நான் தினமும் வீடியோ போடணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணமாக இருந்தாலும் அதில் இந்த டெலகிராமில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர், 2000 பேர், 5000 பேர் கூட டெலகிராமில் இணைக்க முடியும். ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 100 பேர், 200 பேர், மேக்ஸிமம் ஒரு 500 பேர் கூட சேர்த்தலாம். ஆனால் டெலகிராமில் 1,00,000 பேர் கூட சேர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே இலவசம்தான். அந்த டெலகிராமில் வந்து நம்ம தினமும் எடுக்கக்கூடிய கணிப்புகள் தினமும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வரக்கூடிய வின்னிங்கையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வரக்கூடிய கணிப்புகளும் பயன்படுத்திகிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அதில் வந்து குரூப் சேட்டிங் அல்லது வாய்ஸ் சேட்டிங் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. நான் வந்து வீடியோவில் உங்கள்கிட்ட நான் பேசும்பொழுது நான் மட்டும்தான் பேசுகிறேன். ஆனால் அந்த டெலகிராமில் இருக்கக்கூடிய வாய்ஸ் சேட்டில் வந்து என்னோட நீங்களும் வந்து உரையாடுறதுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் டெலகிராம் லிங்க் வந்து நம்மளோட சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அந்த போஸ்ட்டையும் பாருங்கள். இன்றைக்கான வீடியோவோட லிங்க்கு, இன்றைக்கான வீடியோவில் முதல் கமெண்ட் இருக்கு இல்லைங்களா, கமெண்ட்டை நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் இன்றைக்கோட வீடியோ லிங்க்லேயும் நான் அந்த கமெண்ட்டில் அந்த டெலகிராம் லிங்க்கையும் பதிவு பண்ணுறேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி நம்மளோட டெலகிராம் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பப்படுங்க. முடிந்தவரை என்னுடைய கணிப்புகள் அனைத்துமே இனி டெலகிராமில் அதிகம் வரும். வீடியோ வரலன்னா டெலகிராமில் தினமும் கணிப்புகள் வரும். தினமும் உங்களை என்னால் எடுக்கக்கூடிய பேட்டர்னுங்களை நான் அதில் பதிவிடுறேன். அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கிறத சொல்கிறேன். அனைவருக்கும் இந்த தீபாவளிக்கு முன்னதாக நமக்கு ஒரு நல்ல ஒரு 4D தரமான ஒரு வின்னிங் எடுக்கணும், அல்லது ஒரு 3 டிஜிட்டாவது கிடைக்கணும், அல்லது ஒரு ஏபிபிசிஎஸ்சியில் நல்ல ஒரு ஃபாலோ அப் நம்பரில் அந்த 99 நம்பர் வந்தால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எல்லார் வாழ்விலும் எல்லா விஷயங்களும் இனிதேற நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.